கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி காலையில் இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் கேட்க போகிறீங்க. இந்த மாதம் எப்படி இருக்குமோ என்ற ஒரு பயம் உங்களை ஆட்கொள்ளுமானால் நிச்சயமாக சொல்கிறேன், வேண்டாம். கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார். விசுவாசத்தோடு இந்த வாக்குத்தத்தத்தை கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நெகேமியாவுக்கு எழுதின புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். மீதி நிறைய வசனம் இருக்கு, நமக்கு டைம் பத்தாது. அதனால இன்னைக்கு அழகா வார்த்தை சொல்லி இருக்கிறார். பரலோகத்தின் தேவன் இந்த குடும்பத்துக்கு நான் ஆண்டவர் சொல்ல வார்த்தை, குடும்பமாக உட்கார்ந்து கூட கேளுங்க. எல்லாருமே நீங்க எழுந்து கட்ட போறீங்க. உங்களுடைய இந்த குடும்பத்தில் நாலு பேர் இருந்தாலும் சரி, மூன்று பேர் இருந்தாலும் சரி, அஞ்சு பேர் இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நீங்க எழுந்து கட்ட போறீங்க. ஏன்னா அதுல ரெண்டாவது வசனத்துல சொல்லியிருப்பார், ரெண்டாவது நெகேமியா ரெண்டு ரெண்டுல, ராஜா என்னை பார்த்து நீ துக்கமாய் இருக்கிறது என்ன? நீங்க கடந்த கடந்த ஆறு மாதமா எனக்கு ஒரு காரியம் வாய்க்கலையேன்னு நீங்க மனசு கஷ்டப்பட்டு துக்கமா இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து கேட்கிறார், வியாதியா? வியாதியை பற்றி கவலைப்படாத, எதுக்கு துக்கமா இருக்கிற, உன் பிரயாணமா எவ்வளவு நாள் ஆகும் எல்லாம் கேட்குறாங்க. நான் சொல்றேன், எதுக்குமே கவலைப்படாதுங்க. இதுவரையிலும் காத்த தேவன் உங்களை துக்கமுகமா இருக்க அவர் அனுமதிக்கல. இதுவரை நீங்க எல்லாமே இழந்திருக்கலாம். ஐந்து மாதத்துல கடந்த ஆறு ஐந்து அஞ்சாறு வருஷங்களாக ஒரு ஆசீர்வாதம் அல்ல, எல்லாம் இழந்திருக்கலாம். இன்னைக்கு சொல்லுகிற கர்த்தர் ஆண்டவர் உங்க காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். உங்க பிரயாணத்தை பற்றி கவலையப்படாதுங்க. சிலர் வெளிநாடு போகலான்னு நினைச்சிருப்பீங்க, வெளியூர் பிரயாணம் மேற்கொள்ள நினைச்சிருப்பீங்க, வெளிநாட்டு படிப்புக்காக பிரயாசப்படுவீங்க. கர்த்தர் இந்த காரியங்களை கைக்கூடி வர பண்ணுகிற கர்த்தர். வீடு, சர்ச்சி எதுனாலும் சிலர் ஊழியர்கள் சர்ச்சை கட்ட நினைச்சிருப்பீங்க, அநேகர் வீடு கட்ட, எழுந்து கட்டுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசையா இருக்கிறார். ஏன்னா இந்த ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையா இருக்கிறது. உங்க மேல தேவனுடைய கரம் இந்த ஏழாவது மாதத்துல நன்மையா இருக்குங்க. நீங்க கவலையப்பட வேண்டாம். ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் அநேகர் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே, அதான் ஆபிரகாம் சொல்றார்ல பதினைந்துல, எனக்கு புத்திர சந்தானம் இல்லையே. கத்தரா சாராளை பார்த்து என்ன செய்யார்? கத்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்டார்ல. நீங்க கவலையப்படாண்டாம். இந்த மாதத்துல கர்த்தர் உங்கள் மகிழ்ச்சி தங்க, உங்க வீட்டுல மகிழ்ச்சியின் குரல் கேட்க கர்த்தர் கிருபை கொடுக்கிற கர்த்தர். சில திருமணத்தை அரேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க, சிம்பிள், எல்லா பத்திரிகையில வருது தெரியுமா இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. ஆதியாகமம் இருபத்தி நாலு ஐம்பதுல நானும் உங்களுக்கு சொல்றேன், இந்த மாதத்துல ஆண்டவர் உங்க இந்த திருமணத்துக்காக எடுத்த பிரயாசத்தை வாய்க்க பண்ணுகிறார். ஆபிரகாம் எலியேசர் சொன்னது போல, நான் வழிபடும் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி உனக்கு இந்த பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த காரியத்தை, இந்த வாய், இந்த திருமணத்துக்காக ஓடுகிற ஓட்டத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணி உங்களுக்கு அற்புதம் செய்கிற கர்த்தர், கர்த்தர் உங்களுக்கு பாதுகாவலாக இருக்கிற கர்த்தர். உங்க பிரயாணத்துல வழியை யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபதுல சொல்லியிருப்பார், வழிகளில் உங்களை பாதுகாக்கவும் ஆயத்தம் பண்ணப்பட்ட அந்த இந்த இடத்துல கொண்டு சேர்க்க தூதனை அனுப்புகிற கர்த்தர். இந்த மாதம் முழுவதும் தூதர்கள் சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல சொன்னது போல உங்களை கரங்களில் ஏந்தி கொண்டு போவாங்க. ஆண்டவரே, நான் எப்படி இந்த காரியத்தை முடிக்க போறேன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் பொன்னோடு பொருளோடும் அவங்க புறப்பட்டு வந்தாங்களா, அதே போல இந்த மாதத்துல உங்களுடைய பேங்க்ல இருக்கிறதெல்லாம் நீங்க மீட்டு பொன்னோடு பொருளோடு உங்களை வாழ வைக்கிற கர்த்தரா இருக்கிறார். சத்துரு உங்களை பின்தொடர்தானா, உங்க வேலையில பிரச்சனையா, கவலைப்படாதுங்க. உங்க சத்துரு உங்களை பார்த்து சொல்லுவான், சாமுவேல் சாரி சவுல் தாவீதை பார்த்து சொன்னார்களா, நீ நிச்சயமாய் ராஜாவா இருப்பாய். ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலுல கடைசி இருபதாவது வசனத்தை பாருங்க, அழகா சொல்லிப்பார், நீ நிச்சயமாய் ராஜாவா இருப்ப. உங்க சத்துரு உங்க வேலையில உங்களுக்கு தொல்லை பண்ணி உங்களை கீழே இறக்கணும், உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணணும், அநேக மொட்டை எழுதியிருக்கலாம், அநேக டார்ச்சர் கொடுத்துருக்கலாம், வேலை இல்லாம இருக்கலாம், அநேகர் துக்கமுகமா இருக்கிறது தான். பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரத்துல யோசேப்பை அந்த அடைப்பட்ட குழியிலிருந்து கொண்டு வாங்க, அவனுக்கு சவரம் பண்ணுங்க, தாடி வளர்த்து முடி வளர்த்து ரொம்ப சிக்கலா பாவமா இருந்து புதிய ட்ரெஸ் கொடுத்து பாருங்க எவ்வளவு உங்களை இந்த மாசத்துல அநேகர் வேலை வாங்க போறீங்க. உங்களை போல விவேகமும் ஞானமும் உள்ள தேவ ஆவியை பெற்ற ஒரு பிள்ளை இல்லைன்னு சொல்லி உங்களை கால் லெட்டர் உங்க கையில வந்து கிடைக்கும். அநேகர் அந்த உன்னத இடத்துக்கு உயர்த்துகிற கர்த்தர். இனி நீங்க துக்கமா இருக்க மாட்டீங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். உங்களை சத்துரு பின்தொடர்தான கவலையப்படாதுங்க, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், உங்களுடைய காரியம் வாய்க்கும். ஒரே ஒரு காரியத்தை தான் சொல்லுவேன், சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கு ஐந்துல சொன்னது போல கர்த்தர்ட்ட மகிழ்ச்சியா இருங்க. உங்க வழி எல்லாம், உங்க பிளான் எல்லாம் அந்த மாதம் ஒன்னாம் தேதி குடும்பமாக அல்லது புருஷன் மனைவியுமா உட்கார்ந்து, ஆண்டவரே இந்த மாதத்துல இந்தந்த காரியம், இந்தந்த காரியம், இந்தந்த காரியம், உங்க பிளான் எல்லாம் கர்த்தர்ட்ட சொல்லுங்க. அப்புறமா கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க. உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர், மகிழ்ச்சியா இருப்பீங்க. அவர் சொன்னதை செய்கிற கர்த்தர். ரூத்துல சொன்னார் பாருங்க, நகோமி சொல்றா ரூத்தை பார்த்து, இன்றைக்கு இந்த காரியத்தை செய்யும் முன் அவன் இளைப்பாற மாட்டான், தூங்க மாட்டான். போவாஸ் தூங்க மாட்டான். போவாஸ் கிறிஸ்துவுக்கு ஒப்புமை.
உங்களுக்கு இந்த மாதத்துல உங்க காரியத்தை முடிக்காம ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சும்மா இருக்க விட மாட்டார். உங்களுடைய காரியங்கள் வாய்க்கும். நம்பிக்கையா இருங்க, நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் செய் சொன்னதை செய்கிற கர்த்தர். அநேகர் வெளிநாடு படிப்பு, வெளிநாட்டுல வேலை, அநேக காரியங்களுக்காக நீங்க பிரயாசப்படலாம். மல்கியால சொன்னது போல ஆண்டவருடைய வார்த்தை மல்கியா நாலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல சொன்னது போல, நீ நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். சில வருடங்களாக சில நாட்களாக பிரயாசப்பட்டு நிறைய பண சேவைகளை சந்தித்திருப்பீங்க, செலவு பண்ணியிருப்பீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல இருப்பீர்கள். மாற்றம் இல்லை. இந்த மாதத்துல அப்படி உங்களுடைய காரியங்கள் வாய்க்க பண்ணி அநேகர் என்ன எக்ஸாம் எழுதினாலும் உங்களை தான் செலக்ட் பண்ற அளவு கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். அப்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மேற்சொன்ன அத்தனை காரியத்திலையும் இந்த மாதத்துல மகா செல்வமாய் ரெண்டு நெகேமியா ஒன்பதுல இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சுல சொன்னது போல அநேகர் வீடு கட்டுவீங்க, பால் காய்ப்புங்க, பண்ண போறீங்க. ஆண்டவர் உங்களை அப்படி ஆசீர்வதிப்பார். செல்வமாய் திருப்தியாய் சாப்பிட்டு மகா கொழுத்து மகா செல்வமாய் வாழ்ந்தால் சொன்னது போல அப்படி செல்வந்தராய் மாற்ற கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார் என்று வாழ்த்துகிறேன். இந்த மாதம் கர்த்தர் உங்களை கரங்களில் தூக்கி வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த மாதத்தில் அவங்க எடுக்கிற எல்லா பிரயாசங்களையும் வாய்க்க பண்ணுகிற கர்த்தர், காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர், இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்காம அவன் தூங்க மாட்டான். என் தேவன் காரியத்தை முடிச்சு அவர்களுக்கு ஒரு சமாதானத்தை கட்டளையிட வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.